70வது திருப்பாடல். முருகப்பெருமானுடைய பெருமையை அருமையாய்ப் பாடக்கூடிய திருப்பாடல் இது. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் என்கிறார் கந்தர் அனுபூதியிலே அருணகிரியார். முருகன்னு சொன்னாலே குமரன் குகன் எல்லாம் வரிசைக்கு வந்துரும். முதல் பேரு முருகன். முருகா விழிக்கு துணை திருமென்மலர்பாதங்கள். என் கண்களுக்கு துணை மென்மை பொருந்திய மேன்மையான உன் தாமரை பூப்பாதங்கள். மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள். உண்மையில் குறைவில்லாத, அதாவது உண்மையான மொழிக்குத் துணை முருகா என்று சொல்லக்கூடிய உன் திருநாமங்கள். முன்பு செய்த படிக்குத் துணை, நாம் முற்பிறப்பிலே செய்த படியைத் தருகின்ற பாவங்களை அகற்ற துணையாயிருப்பது உன் பன்னிரு தோளும். பயந்த தனி வழிக்குத் துணை, அஞ்சும் தன்மை உடைய தனி வழி, நான் கடைசி காலத்திலே செல்லக்கூடிய வழி, அந்த சமயத்திலே பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் திருச்செங்கோட்டு பெருமானுடைய மயூரமுமே என்பது இந்த பாடல். விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெல்லிய திருவடி, ஞானங்கம.